உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு திரைப்படத்தில் வெறும் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே தோன்றுவதாகவும் அதற்காக அவர் இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பதாகவும் கூறப்படுவதை அடுத்து ஒரு நிமிடத்திற்கு ஒரு கோடிக்கும் அதிகமா என்று திரையுலகினர் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர். உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த விக்ரம் திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான நிலையில் இரண்டு வருடங்களாக அவர் நடித்த எந்த படமும் வெளியாகாமல் இருந்ததாலும் இந்த ஆண்டு அவர் நடிக்கும் மூன்று படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் கட்டமாக இந்தியன் டூ, அதனை அடுத்து கல்கி two nine nine eight A D ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆகும் என்றும் இந்த ஆண்டு இறுதியில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகி வரும் தக்லை வெளியாக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கமல்ஹாசன் நடித்து வரும் படங்களில் ஒன்றான கல்கி two nine nine eight A D படத்தில் அவரது கேரக்டர் வெறும் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே வருவதாகவும் இதற்காக அவருக்கு இருபது கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சம்பளம் குறித்த தகவல் உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் திரையுலகில் இந்த தகவல் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் திலகம் உட்பட சில படங்களை இயக்கிய இயக்குனர் nagashwin இயக்கத்தில் உருவாகி வரும் கல்கி two nine nine eight A D படத்தில் கமல்ஹாசன், பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பதானி உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். சந்தோஷ் நாராயணன் இசையில் உருவாகி வரும் இந்த படத்தின் பட்ஜெட் ரூபாய் அறுநூறு கோடி என்று கூறப்படுகிறது.